கடுகு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டு பொன்னிறமாக ஸ்லோவில் வறுத்து வச்சுக்கணும். இது வந்து ரெண்டு மாங்காய் நாலு பகுதியாக பிரித்து வச்சுருக்கேன். வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் உப்பு. இதுலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, நாலு இதுலேயும் போட்டு இதை மாதிரி பிரித்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாங்காய் சீசனில் கிளிமூக்கு மாங்காயில் போடுற மாங்காய் ஊறுகாய். இது வேறு வித்தியாசமாக இருக்கும். பத்து நாள் நம்மளுக்கு வெளியில் வச்சாலே கெட்டு போகாது. இதுக்கு நான் எப்போயுமே இதே நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். இது அரை லிட்ரு, ஆனால் நம்ம அவ்வளோ ஊற்ற வேண்டியதில்லை, ரெண்டு மாங்காய் தான். கடுகு நல்லா பொரியணும். நான் என்ன பண்ணுறேன், நம்மக்கிட்ட இருக்க பூண்டை வந்து இதில் போட்டுடணும். போட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எல்லாத்தையும் போட்டுடணும். இப்போ நம்ம வந்து கடுகும் வெந்தயமும் பொரித்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் மேலே போட்டுடணும். அப்புறம் இதுக்கு தேவையான பெருங்காயம். இவ்வளோ தான் இந்த ஊறுகாய். இது வந்து பத்து நாளைக்கு நீங்கள் வெளியில் வச்சா கெட்டு போகாது. அதுக்கு மேலே இருந்தால் கெட்டு போகும். ஆனால் கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாமல் நீங்கள் வந்து ஊறுகாய் போட்டிங்கன்னா அது பொரியல் மாதிரி வெந்துடும். அடுத்த நாள் கூட கெட்டு போயிடலாம். இது இது மறுநாள் தான் ஊறும். மறுநாள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதான் எங்கள் பாட்டி எப்போயுமே போடுற ஊறுகாய். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி போட்டு சாப்பிடுங்க. வெளியில் வச்சா கூட ஒரு வாரம் பத்து நாளைக்கு கெட்டு போகாது.
அம்மா, கேபேஜ் இருக்கா வீட்டில்?